வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் ஸ்ரீ சக்கரவாசினி சிம்ஹாசினி. ஸ்ரீ சக்கரவாசினி சிம்ஹாசனி சிவசக்தி ரூபிணி கல்யாணினி. ஸ்ரீ சக்கரவாசினி சிம்ஹாசனி சிவசக்தி ரூபிணி கல்யாணினி. ஓம் சக்தி ஸ்ரீராஜராஜேஸ்வரி உன் பாதம் சரணடைந்தேன் மகேஸ்வரி. ஓம் சக்தி ஸ்ரீராஜராஜேஸ்வரி உன் பாதம் சரணடைந்தேன் மகேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இரு கைகளால் தொடுத்த பூமாலைகள் இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள். இரு கைகளால் தொடுத்த பூமாலைகள் இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள். அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா, அடியேனை என்னாலும் காப்பாயம்மா. அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா, அடியேனை என்னாலும் காப்பாயம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா என் இல்லத்தில் அடியெடுத்து வா, அழகான வெண் கொன்றை கொடை பிடித்து வா. அம்மா என் இல்லத்தில் அடியெடுத்து வா, அழகான வெண் கொன்றை குடை பிடித்து வா. சும்மா நீ வரலாமோ பகை முடித்து வா, துயரங்கள் யாவினைக்கும் விடை கொடுத்து வா. சும்மா நீ வரலாமோ பகை முடித்து வா, துயரங்கள் யாவினைக்கும் விடை கொடுத்து வா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம், சிங்கத்திலேறி வந்தால் மாகாளியாம். செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம், சிங்கத்திலேறி வந்தால் மாகாளியாம். வெண்தாமரை பூவில் மகராணியாம், விண்ணோடும் மண்ணாளும் கலைவாணியாம். வெண்தாமரை பூவில் மகராணியாம், விண்ணோடும் மண்ணாளும் கலைவாணியாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம், தீபம் தெரிந்த இடம் arunachalam.
தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம், தீபம் தெரிந்த இடம் arunachalam. வாய்த்த சபைகள் எல்லாம் பொன்னம்பலம், மாதா பராசக்தி நீ என்பலம். வாய்த்த சபைகள் எல்லாம் பொன்னம்பலம், மாதா பராசக்தி நீ என்பலம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாய் நீ மனம் வைத்தால் தங்கம் வரும், தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும். தாய் நீ மனம் வைத்தால் தங்கம் வரும், தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும். சேய் வீட்டில் கல்யாண மேளம் வரும், திருநாட்டை அரசாழும். சேய் வீட்டில் கல்யாண மேளம் வரும், திருநாட்டை அரசாழும் யோகம் வரும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.